அனைவருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கு நல்ல பஞ்சு போல இட்லியும் நல்ல சூப்பரான தோசையும் நீங்கள் பச்சரிசியில் செய்ய விரும்பினா நான் சொல்கிற அளவுகளில் ரெண்டையும் சேர்த்து செய்து பாருங்க. ரெண்டும் அவ்வளோ சூப்பராக ஒரே மாவில் செய்யலாம். நான் சொல்கிற சின்ன சின்ன டிப்ஸ்களை ஃபாலோ பண்ணி பாருங்க. இட்லி கல் மாதிரி இல்லாமல் தோசையும் நல்ல மொறுமொறுப்பாக நல்ல டேஸ்ட்டாக நீங்கள் உங்கள் வீட்டில் செய்யலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்படி செய்யுன்றதை பார்க்கலாம். இப்போ வந்து உளுந்து வந்து ஒரு கப் எடுத்திருக்கிறேன். நீங்கள் எந்த அளவால் எடுக்கிறீங்களோ, இல்லை கிராம் இருந்தாலும் சரி கிலோ இருந்தாலும் சரி, அதே அளவால் எல்லாத்தையும் எடுத்துக்கொள்ளுங்க. அதோட சேர்த்து வெந்தயம் ஒரு மேசக்கரண்டியும் சேர்த்து போட்டுக்கொள்ளுங்க. உளுந்தோட சேர்த்து நான் போட்டிருக்கிறேன் வெந்தயத்தை. நீங்கள் தனியாக போடுறாலும் போடலாம். அதுக்கு 2 கப் பச்சரிசி, இதுக்கு இட்லி அரிசி இல்லை, பச்சரிசி தான் எடுத்திருக்கிறேன். ஒரு கப் உளுந்துக்கு 2 கப் பச்சரிசி, அரை கப் அவல், அரை கப் சவ்வரிசி. இதுதான் என்னுடைய அளவு. நான் வந்து எப்பவும் இதே அளவு தான் எடுக்கிறது. அது வந்து நல்லா கழுவிட்டு ஒரு 3-4 தடவை எல்லாத்தையும் கழுவிட்டு ஊற போட்டு ஒரு 5-6 மணி நேரம் ஊற வச்சுக்கொள்ளுங்க. நைட்டில் போடுறா ஓவர் நைட் போட்டுக்கொள்ளுங்க. காலையில் ஊற போடுறா ஒரு 5-6 மணி நேரம் ஊற வச்சுக்கொள்ளுங்க. இந்த அவல் அந்த சவ்வரிசி ஏன் போடுறேன்னு சொன்னால், சவ்வரிசி இல்லாட்டி அவல் ரெண்டில் ஒன்று ஸ்ரீலங்காவில் இந்தியா இருக்கிற ஒன்று போடுங்க. ஏண்டா நம்ம புளிக்கிறதுக்கும் சாஃப்டாக வாரத்துக்கும் தான் சேர்க்கிறது. சவ்வரிசியை போட்டால் நல்லா இந்தியாவில் ஸ்ரீலங்காவில் இருக்கிறாங்க. ஏன்னா இங்கே குளிர் நாடு என்ற வடிவால நான் வந்து ரெண்டும் சேர்க்கிறேன். நான் நல்லா புளிக்கிறதுக்காக. நம்ம நாட்டில் நல்லா புளிச்சிடும், நல்லா வெக்கேன்றதால. அதனால நீங்க ஒன்று போட்டால் இல்லை ரெண்டும் போடுற சேர்க்கிறதாலும் சேர்த்துக்கொள்ளலாம். ஆனால் கொஞ்சம் புளிப்பு தன்மை கொஞ்சம் கூட இருக்கும். அதனால தான் நான் ஒன்று போட சொல்றேன். இங்கே ரெண்டு போட்டாலும் போட்டு ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ பாருங்க, நல்லா உளுந்து ஊறிட்டுது. உளுந்து நம்ம முழு உளுந்து போடக்குள்ள ஊர்னா ரெண்டா விரிஞ்சு வார மாதிரி இருக்கும். பச்சரிசியும் நல்லா ஊறிட்டுது. அது மாதிரி எல்லாம் நல்லா ஊறிட்டுது. இப்போ ஊறினத்தை மிக்சி ஜாரில் அரைச்சி கொள்றேன். உளுந்தை வந்து கொஞ்சம் இந்த வடிவா அப்படி ஒரே இது பெரிய ஜாரண்ட வடிவா எல்லாத்தையும் சேர்த்து அரைக்கிறேன். அதே தண்ணியை வெளியில ஊத்தாம அதே தண்ணியை அரிசியையும் உளுந்தையும் சேர்த்து அரைச்சு கொள்ளுங்க. இந்த தண்ணியை ஊற்றி அரைக்கிறதால இன்னும் நமக்கு புளிக்கிறது நல்லா புளிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா உளுந்தை வந்து நல்லா மை மாதிரி அரைச்சு கொள்ளுங்க. இது உளுந்து வந்து நல்லா அரைப்படணும். அரைச்சிட்டு ஒரு பாத்திரத்துல அதை ஊற்றி எடுத்துக்கொள்ளுங்க. நல்லா வலிச்சு எடுத்துக்கொள்ளுங்க உளுந்து எல்லாத்தையும். இதே பாத்திரத்துல நம்ம அரிசி போட்டு அரைச்சு கொள்வோம். அரிசி போட்டு அரைக்கும் போது நம்ம நல்லா மைய அரைக்காம ஒரு கொஞ்சம் கொரகொரப்பா அரைச்சி எடுக்கணும். அப்பதான் நமக்கு இட்லி தோசை வந்து நல்லா மொறுமொறுப்பா வரும். இட்லி வந்து நல்லா சாஃப்டா வரும். உரமா இல்லாம ஒரு கொஞ்சம் கொர கொரப்பா. நான் வந்து உளுந்து கழுவுன தண்ணியை தான் விடுறேன் அரிசிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னாலே தெரியும், நல்லா மை மாதிரியும் இல்லாம நல்லா கொர கொரப்பாகவும் இல்லாம ஒரு கொஞ்சம் கொர கொரப்பா இருக்கு, கொஞ்சம் குருணத்தன்மை இருக்கிற மாதிரி தான் எடுத்திருக்கிறேன். அதையும் சேர்த்து உளுந்தோட சேர்த்து வச்சுக்கொள்ளுங்க. அதே ஜாரில் நாம் சவ்வரிசியையும் அவலையும் ஒண்டா சேர்த்து அரைக்க போகிறேன். நம்ம ஒண்டா சேர்த்து அரைக்கிறதால குயிக்க அரைப்பட்டுரும். இதுக்கு தண்ணியை வந்து கணக்கு விட வேணாம். இந்த நம்ம தண்ணியோட ஊற்றி அரைச்சிருக்கோம். நம்ம இட்லி ஊற்றும் போது தண்ணியாக இருந்ததுன்னு சொன்னால் இட்லி கொஞ்சம் கல்லுமாயி போயும். அப்போ தண்ணி வந்து அளவாக இருக்கணும். நம்ம தோசை என்று சொன்னால் நம்ம தண்ணி ஊற்றி ஊற்றலாம். சவ்வரிசியும் அவலும் நல்லா மையா அரைச்சு கொள்ளுங்க. நல்லா மையா இருக்கணும், அது நல்லா திக்காக இருக்கணும். அதையும் இப்போ இந்த மிக்ஸோட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த பச்சரிசியில் இட்லியும் தோசையும் சூப்பராக வரும். ஸ்ரீலங்காவில் நாங்கள் இட்லி அரிசி பாவிக்கிறதே இல்லை, பச்சரிசி தான் பாவிக்கிறது. இங்கே வந்து தான் இந்த இட்லி அரிசி பாவிக்க தொடங்குனது. ஸ்ரீலங்காவில் ரவை சேர்த்து இட்லி செய்கிறது, தோசை செய்கிறது, இல்லாட்டி பச்சரிசி ரெண்டும் தான் நாங்கள் யூஸ் பண்ணது. இங்கே வந்து தான் இட்லி அரிசி போட்டு செய்கிறது. ஆனால் நீங்கள் பச்சரிசியில் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக வரும். இப்போ நல்லா கரண்டியால் உட்காந்து மிக்ஸ் பண்ணிட்டு இனி கையால் நல்லா அடிச்சு அடிச்சு, இந்த டிப்ஸ் தான் முக்கியம் நமக்கு இந்த இட்லி சாஃப்டாக வாரத்துக்கு. நீங்கள் அந்த உளுந்த ஊற வச்சுட்டு ஒரு மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சாலும் அடிச்சு கொள்ளலாம், இல்லை ஐஸ் தண்ணி விட்டும் அடிக்கலாம், இல்லை வந்து ஐஸ் கட்டி போட்டும் அடிக்கலாம். இந்த மிக்சி சூடாகினா தான் நமக்கு இந்த கல் மாய் வாரது. இந்த சின்ன சின்ன டிப்ஸில் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்க. நான் எப்போவும் இந்த உளுந்துக்கு அரைக்க கூட சொல்கிறது தான். கையால் நல்லா அடிச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் தொடர்ந்து அடிச்சு கொள்ளுங்க. நல்லா அடிச்சுட்டு சைட்டெல்லாம் நல்லா வலிச்சு விடுங்கன்னு சொன்னால் சைட்டில் இருக்கும்னு சொன்னால் நம்ம காஞ்சமாய் போகும். மூடிட்டு இங்கே வந்து நான் 15 மணித்தியாலம் ஊற வச்சுனா, இங்கே கட்டாயம் 15 மணித்தியாலம் இந்த குளிர் நாட்டுக்கு தேவை. ஸ்ரீலங்கா இந்தியான்னு சொன்னால் 8 ஹவர்ஸ் காணும், ஒரு 10 ஹவர்ஸ் இல்லாட்டி 8 ஹவர்ஸ் காணும். இப்போ வந்து ஒரு 15 மணித்தியாலம் நான் ஊற வச்சேன். நான் ஊற வச்சு எடுத்துட்டேன்னு பாருங்க. நல்லா புளிச்சு போய் நல்லா பொங்கி வந்திருக்குது. கொஞ்சம் பபுள் எல்லாம் மேலே வந்து நல்லா கொஞ்சம் கோடு கோடு எல்லாம் வரும் பாருங்க, நல்லா பொங்கிட்டுது. இப்போ வந்து நான் எல்லாத்தையும் செய்ய போறது இல்லை. இதுல வந்து ஒரு கொஞ்சத்தை தான் இட்லியும் தோசையும் உங்களுக்கு செய்து காட்ட போறேன். இதுல அரைவாசி மாவைத்தான் எடுத்து நான். நீங்க எல்லா மாவையும் உடனே செய்யறேன்டா நீங்க உப்பு போட்டு புளிக்க வைக்க உப்பு போட்டு புளிக்க வைக்கலாம். நான் வந்து ஃப்ரிட்ஜில் அரைவாசி தான் வச்சு செய்ய போறேன். நான் கூட புளிக்கும்ன்றதுக்காக நான் உப்பு போடாம வச்சது. இப்போ நான் இட்லி மாவுக்கு உப்பை சேர்த்துட்டு ஒரு கணக்கு நேரம் மிக்ஸ் பண்ணக்கூடாது. ஒரு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு 5 நிமிஷம் வச்சு நான் உப்பு நல்லா கரைஞ்சி ஊறுறதுக்காக கணக்கை மிக்ஸ் பண்ணக்கூடாது. இந்த பபுள் உள்ளுக்கு இருக்கணும், அப்பதான் நமக்கு இட்லி நல்லா வரும். கூட குறைய போட்டு கரண்டியை போட்டு மிக்ஸ் பண்ணாதீங்க. இட்லிக்கு தோசைக்கு நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணலாம். இட்லிக்கு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணுங்க. மிக்ஸ் பண்ணிட்டு தட்டில் கொஞ்சம் ஆயில தடவிட்டு 2 தட்டு எடுத்துருக்கிறேன். நான் தண்ணி ஏற்கனவே கொதிக்க வச்சுட்டேன். கொதிக்க வச்சு சின்ன தட்டை கீழே வச்சிருக்கேன், தண்ணி மேலே இட்லியில் ஏறாம. எப்படி இருந்தாலும் கொஞ்சம் இட்லியில தண்ணி ஏறத்தான் பார்க்கும். இப்போ வந்து நாம் தட்டில் ஊற்றிட்டு ஒரு 10-12 நிமிஷம் அவிய விட்டு எடுத்தீங்கன்னா நல்லா சாஃப்டான சூப்பரான இட்லி நமக்கு ரெடி ஆயிரும்.
இதே மாவை இட்லி ஊற்றிட்டு மிச்ச மாவை கொஞ்சம் தண்ணி விட்டு நான் கொஞ்சம் கணக்கு தண்ணி விடக்கூடாது, ஒரு கொஞ்சம் தண்ணியை விட்டு கரைச்சி எடுத்தேன் நான் தோசை ஊற்றுறது. இது அவிச்சிட்டு நான் தோசை ஊற்றுறதையும் காட்டுறேன் உங்களுக்கு. இது ஒரு 10லிருந்து 12 நிமிஷம் அப்படி அவிய விடுங்க. அவிய விட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு குச்சால குத்தி பார்த்தீங்கன்னு சொன்னால் அது ஒட்டாமல் வரும். பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இப்போ கொஞ்சம் நான் ஆற விட்டு இட்லி எடுக்கிற ஒரு கரண்டியால் தண்ணியை தொட்டுட்டு கரண்டியில் வடிவாக எடுத்தீங்கன்னா வடிவாக வரும் உங்களுக்கு இட்லி. நல்லா சூப்பரான இட்லி பாருங்க, இவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு இந்த இட்லி. நீங்களும் சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி உங்களுக்கு வந்ததுன்னு சொல்லி சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நமக்கு இட்லி ரெடி ஆயிட்டுது. அடுத்தது வந்து தோசை எப்படி ஊத்துறேன்னு காட்டுறேன். எல்லாருக்கும் தோசை ஊத்துறது தெரியும். நான் இதே மாவில் உங்களுக்கு எப்படி இந்த தோசை வந்ததுன்னு சொல்லி அதை ஊற்றி காட்டுறேன். பார்த்தீங்கன்னாலும் தெரியும், நல்லா சூப்பரான நல்லா ரவுண்டாக தோசையை ஊற்றிட்டு அப்போது நமக்கு தோசை ஊற்றக்குள்ள நடுவில் அந்த ஓட்டு ஓட்டமாக வரணும். அப்போதான் அந்த தோசை சரியான பெர்ஃபெக்டாக வந்திருக்குன்னு அர்த்தம். அந்த பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா புளிச்சு நல்லா வரும்னு சொன்னால் அந்த ஓட்ட ஓட்டம் கட்டாயம் வரணும் தோசைக்கு. அதுக்கு மேலே கொஞ்சம் இது நெய் போட்டிருக்கிறதுங்கிற விட நெய் ஊற்றினா தான் நம்ம நல்லா சாப்பிடுவாங்கங்கிற மகன். இந்த மகனுக்கு தோசைக்கு நெய் போடணும், அப்போதான் அவருக்கு விருப்பம். நீங்கள் நல்ல நெய் ஊற்றி சுடலாம். பாருங்க, சூப்பரான தோசையும் ரெடி ஆயிட்டுது. இதுக்கு சாம்பாரோ குழம்பு எதுண்டாலும் சம்பல் இது நிறைய நான் சாம்பாரும் போட்டுக்கணும். அவ்வளோ நிறைய சம்பல் இந்த வீடியோவில் நிறைய இருக்குது, அப்லோட் பண்ணியிருக்கிறேன். தேவையாண்டாக்கள் போய் பாருங்க சம்பல் வீடியோக்களை.
அனைவருக்கும் கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள்.
நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.